ஹாய் கைஸ், ஒன்று புள்ளி ஆறில் பதினஞ்சாவது கணக்கு. F of x equal to x plus one whole cube minus x minus one whole cube குறிப்பிடும் சார்பானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா நேரிய சார்பு, கனச்சார்பு, தலைகீழ் சார்பு, இருபடி சார்புலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பண்ணணும்னா முதல்ல இதை விவரித்து எழுதணும். இது என்ன வடிவத்தில் இருக்குன்னா A plus B whole cube, அப்புறம் இது A minus B whole cube. So அதுக்கான ஃபார்முலா எழுதணும். First A plus B whole cube formula, அப்புறம் A minus B whole cube formula. So formula எடுத்து எழுதியாச்சு. A plus B whole cube formula வந்து A cube plus three A square B plus three A B square plus B cube. ஓகேங்களா? அதே மாதிரி A minus B whole square A whole cube formula வந்து A cube minus three A square B plus three A B square minus B cube எடுத்து எழுதியாச்சு. இதுதான் ஏ ப்ளஸ் பி வடிவத்தில் இருக்குது, இது ஏ மைனஸ் பி வடிவத்தில் இருக்குது. எப்படி கம்பேர் பண்ணி எழுதணும்னு பார்த்துக்கோங்க. So A plus B whole கியூப்பை A plus B whole whole கியூபுக்கு நேராக கீழே எழுதிட்டேன். அதே மாதிரி ஏ மைனஸ் பி ஹோல் கியூபுக்கு நேராக ஏ மைனஸ் பி, அதாவது எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் கியூபை எடுத்து எழுதிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே ஏ இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஏ கியூப் இருக்கா? ஸோ அப்படியே என்ன வரும்? எக்ஸு கியூப். ஓகேங்களா? அடுத்தது ப்ளஸ் த்ரீ ஏ ஸ்கொயர், அப்போது எக்ஸ் ஸ்கொயர், பியோட வேல்யூ ஒன்று, எல்லாம் பெருக்கல் எழுதுகிறோம். அடுத்தது இந்த ப்ளஸ் ஃபார்முலாவில் இருக்கிற ப்ளஸ்ஸு இந்த மூணு, அடுத்தது முன்னாடி இருக்கிற அது ஏவோட மதிப்புன்னா எக்ஸு, அந்த ஏக்கு பதிலாக எக்ஸை போடுறோம். அதுக்கப்புறம் பிக்கு பதிலாக ஒன்றை போடுறோம். அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸு பி கியூபோட வேல்யூ ஒன்று, கியூபோட வேல்யூ ஒன்று. இது சுருக்கி எழுதுனா என்ன வரும்? X cube plus three x square plus three x plus ஒன்று. அவ்வளோதான். இதுதான் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட விரிவாக்கம், sorry x plus one whole கியூபோட விரிவாக்கம். இதுக்கும் அதே மாதிரி தான் A cube first x cube, அடுத்து ஃபார்முலாவில் இருக்கிற இந்த மைனஸ்ஸு, அடுத்து மூணு, அடுத்தது எக்ஸ் ஸ்கொயரு, அடுத்தது பியோட வேல்யூ ஒன்று பெருக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஃபார்முலாவில் இருக்கிற ப்ளஸ்ஸு மூணு, ஏவோட வேல்யூ எக்ஸு, அடுத்தது ஒன்று, அந்த ஒன்றை ஸ்கொயர் பண்ணாலும் அதே தான் வரும், இங்கேயும் ஒன்று ஸ்கொயர் வரும். அடுத்து மைனஸ் பி கியூப், ஒன்றை கியூப் பண்ணாலும் ஒன்று தான் வரும். இப்போ சுருக்கி என்ன வரும்? X cube minus three x square, அடுத்தது ப்ளஸ் த்ரீ எக்ஸு, அடுத்தது மைனஸ் ஒன்று. ஓகேங்களா? இப்போ ரெண்டும் கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. இங்கே பாருங்கள், இதோட ஆன்சர் வந்து இது, அதே மாதிரி இதோட ஆன்சர் வந்து இது. ஐடென்டிஃபை பண்ணி வச்சாச்சு. இப்போ கேள்வியை பாருங்கள். F of x equal to f of x equal to x plus ஒன்று whole cube minus x minus ஒன்று ஹோல் கியூப். எல்லாத்துக்கும் ஆன்சர் நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ எடுத்து டேரெக்டாக அப்ளை பண்ண வேண்டியதான். X cube plus three x square plus three x plus ஒன்று, அடுத்தது minus x cube minus three x square plus three x minus ஒன்று. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற டேர்ம் எடுத்து அப்படியே இங்கே எழுதிட்டேன், இங்கே இருக்கிற டேர்ம் எடுத்து அப்படியே இங்கே எழுதிட்டேன். நல்லா கவனிச்சிக்கோங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னா இங்கே மைனஸ் தானே இருக்குது, ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்குது. இந்த மைனஸ் பொதுவானது, அதனால் கண்டிப்பாக ப்ராக்கெட் போட்டு தான் எழுதணும். நீங்கள் இந்த இடத்துல ப்ளஸ் இருந்தால் கூட அப்படியே ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டு எழுதிடலாம். ஏன்னா ப்ளஸ்ஸு உள்ளே பெருக்கி எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, ஆனால் மைனஸ் உள்ளே இருக்கிற மொத்த குறியையும் மாற்றும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக மைனஸை மட்டும் ஹேண்டில் பண்ணணும் எப்பொழுதுமே. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கிற ப்ராக்கெட் ப்ராக்கெட்டை அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு எழுதிடலாம். X cube plus three x square plus three x plus ஒன்று. ஃபஸ்ட்டு இது வரைக்கும் இருக்கிற டேர்மை அப்படியே ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணி எழுதியாச்சு. இப்போ அந்த மைனஸ் உள்ளே போய் போயிருக்கும். எக்ஸு கியூபுக்கு முன்னாடி ஆல்ரெடி ப்ளஸ் இருக்குது, அந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் பெருக்கி மைனஸாக மாறும், மைனஸ் எக்ஸு கியூபு. அடுத்தது இந்த மைனஸும் இந்த மைனஸும் பெருக்கி ப்ளஸ்ஸாக மாறும், ப்ளஸ் த்ரீ எக்ஸு ஸ்கொயரு. அதே மாதிரி தான் அடுத்தது இந்த மைனஸும் ப்ளஸ்ஸும் பெருக்கி மைனஸாக மாறும், மைனஸ் த்ரீ எக்ஸு. அடுத்தது அந்த மைனஸும் கடைசியில் இருக்க மைனஸும் பெருக்கி ப்ளஸ் ஒன்னாக மாறும். இப்போ இதில் எதாவது கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னா ப்ளஸ் எக்ஸ் கியூபுக்கும் மைனஸ் எக்ஸ் கியூபுக்கும் கேன்சல் பண்ணலாம், ப்ளஸ் த்ரீ எக்ஸுக்கும் மைனஸ் த்ரீ எக்ஸுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் கேன்சல் பண்ண முடியும். இப்போ மீதி இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது ஒரே ஒரு ப்ளஸ் ஒன்று தான் இருக்குது, சாரி ப்ளஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்குது. ஸோ ப்ளஸ் ரெண்டு. இப்போ நம்மள்ட்ட கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா என்ன சார்புன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ சிம்பிளாக முடிஞ்சிச்சு. தலைகீழ் சார்புலாம் இல்லை, கன சார்பும் இல்லை, ஏன்னா கியூப் டேர்ம்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. தலைகீழ் சார்புனா ஒன் பை எக்ஸ் அந்த மாதிரி வரும். நேரிய சார்புனா என்ன வேல்யூ இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும், அதாவது இங்கே எக்ஸ் இருந்துச்சுன்னா அங்கே மைனஸ் எக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இருபடி சார்பு தான் அதுக்கு ஆன்சர். ஏன்னா படி எவ்வளோ இருக்குது, அதிகபட்சம் ரெண்டு இருக்குது. ஸோ இருபடி சார்பு answer option E. That's all. Thank you.